நான் மகாலிங்க ஐயர் சார்பா வாதாடுறேன், நீங்க லலிதம்மா சார்பில் வாதாடுறீங்க. ஆனா அவளாண்ட பணம் வாங்கிட்டு இவாளுக்கு சாதகமா வேலை பார்க்கறீங்களே, இது தர்மமா?
இந்த தர்ம நியாயம் எல்லாம் பார்த்தா காசு பார்க்க முடியாது. யார் கொடுத்தா என்ன, பணம் பணம் தானே. ஒரு கொலை பண்ணாலும் தூக்குதா, ஒன்பது கொலை பண்ணாலும் தூக்குதாங்கிற மாதிரி ஒரு பொய் சொன்னாலும் பணம் தான், ஓராயிரம் பொய் சொன்னாலும் பணம் தாங்கிற போது வண்டி வண்டியா பொய் சொன்னா என்ன தப்பு?
தொழில் தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல.
வாத்தியார் தொழில வேணா தர்ம நியாயம் பார்க்கலாம். இந்த தொழில்ல நாம ஜெயிச்சா எதிர்கட்சிக்காரன் அடிப்பான், தோத்துட்டா நம்ம கட்சிக்காரனே நம்மள அடிப்பான். அடி தாங்க வேண்டாமா? அதுக்கெல்லாம் பணம் வேணும். பெருசா பேச வந்துட்டீங்களே, இத்தனை நாளா நீங்களும் அதைத்தானே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. நீங்க செய்யாத தகுடுதத்தமா
வாஸ்தவம் தான், நீங்க சொல்றதும் வாஸ்தவம் தான். இத்தனை நாளா நானும் அந்த பாவத்தை பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்ப நான் விட்டுட்டேன். அதான் உங்களை விட சொல்றேன்.
விட்டுறேன். <laughs> பணத்தை உங்க அளவுக்கு நானும் சம்பாதிச்சுட்டு விட்டுறேன். பணம் சேர்ந்தா பாவம் சேரும்பாங்க. பணத்தை சம்பாதிச்சுட்டு பாவத்தை போக்கிடுறேன்.
ம் எல்லாம் உன் தலை எழுத்து. இதுக்கு மேல மேல இருக்கானே அந்த பகவான், அவன் பார்த்துப்பான். வரேன்.